ரெண்டாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. ஆழ்வார் இப்படியெல்லாம் பகவானை அனுபவிக்கிறாரே அப்படிங்கிற ஒரு நைச்சானுசந்தானத்தை பார்த்தார். பகவானுக்கு ரொம்ப பிரியமாயித்து. எம்பெருமான் இவரது பிரிவை, ஆழ்வார் பிரிந்து போனால் என்னாவது அப்படிங்கிறத நினைத்தான். நினைத்து உருக நினைத்தான். அப்போ ஆழ்வார் அந்த சங்கை, பெருமானுக்கு ஏற்பட்டதான சங்கையை போக்குகிறார் இப்பதிகத்தாரே.
வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குருளா என்னுள் மன்னே வைகம் வைகல் தோறும் அமுதாயவானேரே செய்குந்தா வருந்தேமை உன்னடியார்க்குத் தேர்த்து அசுரர்க்குத் தீமகள் செய்குந்தா உன்னனான் பிடித்த என்கொள் சிக்கனவே. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குருளா என்னுள் மண்ணே வைகம் வைகல் தோறும் அமுதாயவானேரே செய்குந்தா வருந்தேமை உன்னடியார்க்குத் தேர்த்தசுரர்க்குத் தீமகள் செய்குந்தா உன்னனான் பிடித்த என்கொள் சிக்கனவே. சிக்கனச் சிறிதோரிடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின் மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கத்தமுதமாய் எங்கம் பக்கம் நோக்கி அறியான் என் பைந்தாமரைக் கண்ணனே. தாமரைக் கண்ணனை விண்ணோர் பரவும் தலமகனை துழாய் வரப்போ மருவகண்ணே எம்பிரானைப் பொன்மலையை நாமரவி நன்கேத்தி உள்ளே வணங்கினாம் மகிழ்ந்தாட நாவலர் வாமருவி நிற்கத் தந்த பான்மைய வள்ளலே. வள்ளலே மதுசூதனா என் மரகதமலையே உணனிணைந்த இயல்கள் தந்த எந்தாய் உன்னையங்க நம்பிடுகேன் வெள்ளமே புறனின் புகழ் குடந்தாடி பாடி கழித்துகந்துகந்து உள்ள நோய்களெல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்து உய்ந்து போந்து என்னுலப்பிலாத வெந்தேவனகள நாசஞ்செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. ஐந்து பைந்தலையாட அரவெனமேவி பார்க்கடல் யோக நித்திரை சிந்தையை செய்த எந்தாய் உன்னச் செந்த செய்து செய்து உன்னச் செந்த செய்து செய்து உன்னெடுமா மொழி இசபாடியாடி என் முன்மரத்தீவினகள் முழுவேறறிந்தனன் யான் உன்ன சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல்மார் பங்கேண்ட என் முன்ன கோளறிய முடியாததன் எனக்கே முடியாததன் எனக்கே இனி முழுவேழுலகம் கொண்டான் உகந்து வந்து அடியனுள் புகுந்தான் அகல்வானுமல்லன் இனி செடியாய் நோய்களெல்லாம் துறந்து எமர்கள் மேலேழ் பிறப்பம் வெடியாவென் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே. மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடிகை அடைந்துள்ளந்தேறி ஈருள் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன் பாரி பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரிழ பாய்ப்பறவையொன்ன ஏறி வேத்திருந்தாய் உன்னை என்னுள் நீக்கெழுந்தாய் எந்தாய் தெந்தரவேங்கடத்துள் நின்னாய் இலங்கசத்தாய் மராமரம் பைந்தாளேழுருவ ஒரு வாழி கோத்தவெல்லா கொந்தார் தன்னந்துடாயினாய் அமுதே உன்னையன்னுள்ள குடைத்தயம் மைந்தா ஆனேரே இனி எங்கு போகின்னதே. போகன்ன காலங்கள் போக காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தையும் ஆகிறாய் உன்ன நான் அடைந்தேன் விடுவேனோ ஆகன்ன தொல்புகழ் மோவுலகக்கன்னாதனே பரமா தன்வேங்கடம் மேகின்னாய் தந்துழாய் விரணாறு கண்ணியனே. போகன்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகன்னாய் உன்ன நான் நடந்தேன் விடுவேனோ பாகன்ன தொல்புகழ் போவுலகக்கன்னாதனே பரமா தன்வேங்கடம் மேகின்னாய் தந்துடாய் விரணாறு கண்ணியனே. கண்ணைத் தன்னந்துடாய் முடி கமலத்தடம் பெருங்கண்ணனை புகழ் நன்னி தென்குருகூர் சடகோபன் மாறஞ்சொன்ன என்னில் சோர்பில் அந்தாதியாயிரத்துள் இவையுமோர் பத்திசையோடும் பண்ணல் பாடவல்லாரவர் கேசவந்தமரே. கண்ணித் தன்னந்துடாய் முடி கமலத்தடம் பெருங்கண்ணனை புகழ் நந்தி தென்குருகூர் சடகோபன் மாறஞ்சொன்ன என்னில் சோர்வில் அந்தாதியாயிரத்துள் இவையுமோர் பத்திசையுடம் பண்ணல் பாடவல்லாரவர் கேசவந்தமரே.